இந்த
Oh.
Mic on.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினம் ஒரு தேசம், மடகஸ்கார். மடகஸ்கார் குடியரசு தீவு உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய தீவு ஆகும். மடகஸ்கார் உயரிய பல்வகைமை கூடிய நாடாகும். உலகில் உள்ள தாவர மற்றும் விலங்கு வகைகளில் ஐந்து சதவீதமானவை இத்தீவில் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. தேசம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிப்போம். மடகஸ்கார் தேசத்தின் அதிபர் மார்க் ரவலொமன்னா, பிரதமர் சார்லஸ் ரபேமனஞ்சரா மற்றும் அனைத்து அரசு தலைவர்களும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக கர்த்தருக்கு பிரியமான முறையில் ஆட்சி அமைக்க ஜெபிப்போம். மடகஸ்கார் தேசத்தில் பெரும்பான்மையானவர்கள் எண்பத்தி ஐந்து வீதம் கிறிஸ்தவர்கள், மூன்று வீதம் முஸ்லிம், நான்கு தசம் ஐந்து வீதம் பாரம்பரிய நம்பிக்கைகளை பின்பற்றுகிறவர்கள் மற்றும் ஆறு தசம் ஒன்பது வீதம் மத நடைமுறைகளை அல்லது நம்பிக்கைகள் இல்லை என்று அடையாளம் காண்கிறார்கள். தேசத்தில் கிறிஸ்துவை அறியாதவர்கள் அவரை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். மடகஸ்கார் உலக அளவில் வறுமையான நாடுகளின் பட்டியலில் பத்தாம் இடத்தில் உள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றாக இருக்கும் மடகஸ்கார் உலக அளவில் வறுமையான நாடுகளின் பட்டியலில் பத்தாம் இடத்தில் உள்ளது. தேசத்தின் வறுமை நிலை மாறும்படியாக, தேசம் பஞ்சம், பசி, பட்டினி எல்லாம் மாறும்படியாக ஜெபிப்போம். தேசத்தில் தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, உலக பாவ காரியங்களிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட, மனமாற ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். ஒரே பாலின திருமணங்கள், கூட்டு வாழ்க்கைகள், போதை வஸ்து வியாபாரம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தின் சபைகள், மிஷனரிகள், ஊழியர்களின் பாதுகாப்புக்காக தேசம் முழுவதும் சுவிசேஷங்கள் சென்றடையும்படியாக சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட, எல்லா மொழிகளிலும் சுவிசேஷம் கிடைக்கும்படியாக இன்னும் அநேக ஊழியர்கள் எழும்பும்படியாக ஜெபிப்போம். தேசத்தின் வாலிபர்களுக்காக பாவத்திற்கும் உலக காரியங்களுக்கும் வாலிபர்கள் விழுந்து விடாதபடி வாலிப ஆண்கள் பெண்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசம் அண்டை நாடுகளுடன் சமாதானத்தை காத்துக் கொள்ளும்படியாக, யுத்தங்கள், கலவரங்கள், வன்முறை இல்லாத தேசமாய் மாறும்படியாக, காட்டுத்தீ, எல்லா விதமான இயற்கை அழிவுகள், வெப்பம், குளிர் காலங்களிலும் தேசமும் ஜனங்களும் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். தேசத்தில் படித்தவர்களுக்கு வேலை பற்றாக்குறை, நிறைய கம்பெனிகள் திறக்கப்படும்படியாக எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட ஜெபிப்போம். இந்த ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற அனைவருக்காகவும், பாரத்தோடு அவர்கள் குடும்பங்களுக்காகவும் அவர்களின் சகல தேவைகளும் சந்திக்கப்பட ஜெபிப்போம். நாம் வாழ்கின்ற தேசங்களுக்காக, நாம் தொழில் புரியும் தேசங்களுக்காக, நம்மை சுற்றி தேசத்தின் தலைவர்களுக்காக, சபைகளுக்காய், மிஷனரி ஊழியங்களுக்காக, தேசத்தில் இருக்கிற எல்லா பற்றாக்குறைகளும் நீங்கும்படியாக நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து நாடுகளுக்காக ஜெபிப்போம். இந்த ஜெப இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தாமே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.